அனைவருக்கும் காலை வணக்கம். இன்னைக்கு டிசம்பர் 27ஆம் தேதி வெள்ளிக்கிழமை. ஜெர்மனியைச் சேர்ந்த கணித மேதை, வானியல் வல்லுநர், வானியல் மேதை ஜோகன்னஸ் கெப்ளர் பிறந்த தினம் இன்று. ஜெர்மனியைச் சேர்ந்த கணிதவியலாளர், வானியலாளர், ஜோதிடராகவும் இருந்திருக்கிறார். ஹாராஸ்கோப் அஸ்ட்ராலஜிஸ்ட். ஜெர்மனியின் வைல்டர்ஸ்டாட் என்ற நகரில் 16ஆம் நூற்றாண்டில் 1571 பிறந்திருக்கிறார். இவரது தந்தை ஒரு வணிகர். சிறு வயது முதலே வானியல் துறையில் ஆர்வம் கொண்டிருந்தார். 6 வயதிலேயே வான்வெளியை உற்று நோக்கி பல விவரங்களையும் கூறுவாராம். 9 வயதில் சந்திர கிரகணம் குறித்து விளக்கியிருக்கிறார். உள்ளூரில் உள்ள இலக்கண பாடசாலை, லியோன்பெர்க்கில் உள்ள லத்தீன் பாடசாலை, மால்ப்ரோன் குருத்துவ பாடசாலையில் கல்வி பயின்றிருக்கிறார். சிறந்த மாணவராகவும் விளங்கியிருக்கிறார். கல்வி உதவித்தொகை பெற்று தூபிங்கர் பல்கலைக்கழகத்தில் தத்துவம், இறையியல் கற்றார். இறையியலாளராக பணியாற்ற வேண்டும் என்பது இவரது விருப்பம். ஆனால் கணிதவியல், வானியலில் அதைவிட அதிகம் ஆர்வம் கொண்டிருந்ததால் நட்சத்திரங்கள் பற்றிய ஆராய்ச்சியில் ஈடுபடத் தொடங்கினார். மாணவராக இருந்தபோது சூரிய மைய கோட்பாடு தவறு என்று வாதிட்டவர் பிறகு அதை ஏற்றுக்கொண்டார். வானியலில் தான் ஆராய்ந்து அறிந்த விஷயங்களின் அடிப்படையில் மிஸ்ட்ரியம் காஸ்மோகிராபிகம் என்ற மிகப்பெரிய வானியல் நூலை எழுதினார். இதன் பிரதிகளை தனது ஆதரவாளர்கள் பிரபல வானியலாளர்களுக்கு அனுப்பி வைத்தார். வானியலாளர்களுக்கு அனுப்பி வச்சிருக்கிறார். 1956இல் இந்நூல் வெளிவந்த பிறகு திறன் வாய்ந்த வானியலாளராக அங்கீகாரம் பெற்றார். இவரது வானியல் ஆராய்ச்சிகள் குறித்து அறிந்த தைக்கோ பிராகே என்ற வானியலாளர் தனது ஆராய்ச்சிகளுக்கு உதவுமாறு கூறினார். அவரிடம் 1600இல் உதவியாளராக சேர்ந்தார். கிராஸ் பல்கலைக்கழகத்தில் கணித பேராசிரியராக பணியாற்றினார். கோள்களின் இயக்கங்கள் தொடர்பான கோபர்னிக்கஸ் உட்பட பலரது கோட்பாடுகளையும் கற்றறிந்தார். இரண்டாம் ருடால்ப் மன்னரின் அரசவை கணிதவியலாளராகவும் ஜெனரல் வாலன்ஸ்டைனின் அரசவை ஜோதிடராகவும் பணியாற்றினார். ஆஸ்ட்ரோனோமியா நோவா மற்றும் ஹார்மோனிஸ் முண்டி ஆகிய நூல்களில் கோள்களின் இயக்க விதிகள் தொடர்பாக இவர் கூறிய கருத்துக்கள் பெரும் வரவேற்பையும் பாராட்டுகளையும் பெற்றன. அதனால் பேரும் புகழும் பெற்றார். கோள் இயக்கம் தொடர்பாக பல ஆராய்ச்சிகளை மேற்கொண்டார். இது தொடர்பாக 3 விதிகளை கண்டறிந்தார். முதல் 2 விதிகள் பிரத்யேகமாக ஒற்றை கோளின் இயக்கம் குறித்து இருந்தன. மூன்றாவது விதி 2 கோள்களின் சுற்றுவட்ட பாதைகள் குறித்த ஒப்பீடாக இருந்தது. அறிவியல் துறையிலும் பல குறிப்பிடத்தக்க பங்களிப்புகளை வழங்கினார். கண்களால் நாம் எட்டி பார்க்கிறோம் என்பதற்கு சரியான விளக்கம் தந்தார். கிட்ட பார்வை, தூர பார்வைக்கான கண்ணாடிகளை கண்டறிந்தார். எபிடோமி அஸ்ட்ரோனோமியா என்ற புகழ்பெற்ற நூலை 1621 வெளியிட்டார். தொலைநோக்கி வேலை செய்யும் விதத்தை விளக்கினார். முதன் முதலில் சாட்டிலைட் என்ற வார்த்தையை உருவாக்கியவர் இவர் தான். சேட்டலைட் அப்படின்ற ஒரு வார்த்தையை இவர் தான் உருவாக்கியிருக்கிறார். ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு புள்ளியாக இருக்குது, அதை நம்ம எழுதி வச்சுக்கணும். நட்சத்திரங்களின் தொலைவை கண்டறியும் முயற்சியில் ஈடுபட்டார். கிறிஸ்து பிறந்த ஆண்டை கணக்கிட்டு கூறினார். வானியலாளர், கணிதவியலாளர், கோட்பாட்டு வானியல் இயற்பியலாளர், அறிவியல் ஜோதிடர் என்று பன்முக பரிமாணம் கொண்ட ஜோகன்ஸ் கெப்ளர் 51 வயசு, மன்னிக்கவும் 59 வயசில் 1630 17ஆம் நூற்றாண்டு தொடக்கத்தில் மறைஞ்சிருக்கிறார். கோள்களை கண்டறியும் நாசாவின் தொலைநோக்கிக்கு இவர் பெயர் வைக்கப்பட்டிருக்கிறது. கோள்களை கீழே இருந்தே பார்த்துடுறாங்க, பூமியிலிருந்தே. அப்படி ஒரு தொலைநோக்கி வச்சுருக்காங்க, டெலஸ்கோப். அது வந்து கெப்ளர் டெலஸ்கோப் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. நம்ம இந்தியாவிலையுமே இருக்குது. ஜெர்மனி கணித மேதை, வானியல் மேதை ஜோகன்ஸ் கெப்ளர். ஜோதிடம் இருக்குது இல்லைன்றது நம்ம கிராமப்புற ரீதியாக மற்றும் பல ரீதியாக வந்து விவாதங்கள் போய்கிட்டு இருக்குது. ஆனால் ஒரு அறிவியல் விஞ்ஞானி ஜோதிடராக இருந்திருக்கிறாரு. அவர் வானத்தை பற்றி ஆராய்ச்சி பண்ணியிருக்கிறாரு, கோள்களை பற்றி ஆராய்ச்சி பண்ணியிருக்கிறாரு, முக்கியமாக கணித மேதையாகவும் இருந்திருக்கிறாரு. அதனால் அவர் சொல்கிறதுனால ஜோதிடத்தை நம்ம நம்பலாமா என்பதையும் தெரிந்து கொண்டு பகுப்பாய்வு செய்யுமாறு கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.